முருகப்பெருமான் துணை. மகான் வேதாந்தச் சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 23.04.2024 செவ்வாய்க்கிழமை. சத்திய ஞானகுருவே அரங்கா, சற்குருவாய் சகலரும் ஞானம் பெற சத்திய தர்ம சன்மார்க்க நெறியை சண்முகனார் ஆசிப்பட அருளும் தேசிகா, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அச்சமர தசதிகதி குசன்வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23.04.2024 செவ்வாய்க்கிழமை. வாரமதில் வேதாந்த சித்தரும் வழங்குவேன் உலக நலம் பெற. சோரமில்லா ஞான வழிகளை சுத்த நெறி கொண்டு அருள அருளும் அரங்கன் வழிகாட்டலில் அகிலத்தார் வந்து சரணடைய அருள்மிகு பிரணவ குடிலை அபயமென மக்கள் கூடும் சரணாலயமாக ஆகவே ஞானிகள் படைத்து ஆற்றல் மிக்க உபதேசம் தர மகானே என மக்கள் கூட்டம் மனமுவந்து சரணாகதி காணவே ஞானத்தின் முதற்படி கருணை வடிவாக இறங்கி ஞான வழி அன்பும் அறிவும் நல் செயல் வடிவாக மாறி மாறியே தானென்ற அகந்தை மனமிட்டு விலகி நின்று அறிவின் தெளிவில் தேடல் ஆசான் வழிகாட்டலில் ஊறி ஊறியே உலக செயல்பாட்டில் உண்மைப்பட தயவு வடிவே அறிவின் தேடலின் ஞானமாகி அடுத்தவரின் பசிப்பினி விரட்டும் விரட்டும் தர்மமாக மாறி விடாது செய்யும் சேவையாகி புரட்டும் தீவினையை விரட்டி புண்ணியத்தால் ஞானத்தின் அடுத்த நிலை நிலை கூடி இறுக பற்றிட நித்திய பூசை ஞானிகள் மேலே சளைக்காது செய்து தொடர்ந்து சர்க்குருவே எல்லாம் என கொண்டிட கொண்டிட உலகப்பற்று விலகி குருவழி சகலதும் விளங்கி உண்டான பிறவி பிணி நீங்கி உயர்வான கடைத்தேற்றம் பெறக்கூடும். துள்ளி ஆசிமுற்றே சுபம்.